என் மகனே நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். என் மகளே நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். ஏன் இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார்? நீ பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லும் பொழுதே பயப்படுகிற காரியங்கள் நம்மை சூழ்ந்து வரும். பயப்படுகிற சம்பவங்கள் நம்மை சுற்றிலும் நடைபெறும். நம்மை பயப்படுத்துகிற காரியங்கள் தேசத்தின் மீது திரளாக எழும்பி வரும். இது கடைசி காலம், ஆண்டவருடைய வருகையின் காலம், தீங்கு நாட்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. கொடிதான தீங்கு நாட்கள். ஆகவேதான் பயப்படுகிற செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று முடிவடையும் என்று நினைக்கும் பொழுது அடுத்தது, இதோடு முடிந்துவிடும் என்று நினைக்கும் பொழுது அடுத்த காரியம், இப்படி தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது பயப்படுத்துகிற காரியங்கள். இனி இப்படித்தான் உலகம் இருக்கும். ஆண்டவர் சொன்னாரு, இருள் பூமியை மூடும், காரிருள் ஜனத்தை சூழ்ந்து கொள்ளும். கடைசி காலம் இப்படித்தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். என் மகனே நீ பயப்படாதே, என் மகளே நீ பயப்படாதே. என்ன மாதிரி செய்திகள் வந்தாலும், எந்த மாதிரி சம்பவங்கள் உன் கண்ணெதிரே நடந்து கொண்டிருந்தாலும் நீ பயப்படாதே. என்னை தாக்கி விடுமோ, நான் பாதிக்கப்பட்டு விடுவேனோ, நான் முடக்கப்பட்டு விடுவேனோ, மரணம் என்னை வாரிக்கொள்ளுமோ, அவ்வளவுதானோ என்று நீ பயப்படாதே. ஏன் தெரியுமா? நான் உன்னோடு கூட இருக்கிறேன். வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன சர்வ வல்லமுள்ள தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். சிங்கத்தின் வாயை கட்டி தானியேலை விடுதலையாக்கி கொண்டு வந்த தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கடலை ரெண்டாக பிளந்து என் ஜனத்தை வெட்டாந்தரையிலே வழி நடத்தின தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அக்கனை சூளைக்குள்ளிருந்து சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை வெளியே கொண்டு வந்து தப்புவித்த அந்த தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கண்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணி என் ஜனத்தின் தாகத்தை தீர்த்த உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலாய் இரு என்று அமைதல் படைத்தன தேவன் நான் உன்னோட கூட இருக்கிறேன். மரித்தோரையும் உயிரோடு கூட எழும்ப பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோட கூட இருக்கிறேன். சிலுவையிலே மரணத்தை ஜெயித்து மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்த தேவன் நான் உன்னோட கூட இருக்கிறேன். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் பெற்ற இயேசுவாகிய உன் கர்த்தராயிருக்கிற நான் உன்னோட கூட இருக்கிறேன். என் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே.
என் மகனே நீ பயப்படாதே, என் மகளே நீ பயப்படாதே. உன்னோடு இருக்கிற நான் சர்வ வல்லமை உள்ள தேவன். உன்னோடு இருக்கிற நான் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த ஒரு தேவன். உன்னோடு இருக்கிற நான் முழு உலகத்தையும் உண்டாக்கி என் வார்த்தையினாலே தாங்கி வருகிற தேவன். ஆகவே நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் நம்ம கூட இருந்து என்ன செய்ய போகிறார்? எரேமியா பதினைந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆண்டவர் சொல்றாரு, உன்னை ரட்சிப்பதற்கு மாத்திரம் அல்ல, உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னோட கூட இருக்கிறேன். உன்னை தப்புவிப்பதற்காக, I am with you to deliver you. உனக்கு விடுதலை கொடுப்பதற்காக. ஏதோ ஒரு காரியத்தில் நீ அகப்பட்டு இருக்கிறாய், கடன் பிரச்சனைக்குள்ளே நீ அகப்பட்டு இருக்கிறாய், அதிலிருந்து உன்னால வெளியே வர முடியவில்லை. அந்த கடன் பிரச்சனை உங்களை அடிமையாக்கி விட்டது. நான் அதிலிருந்து உன்னை தப்புவிப்பேன். அந்த அடிமைத்தனத்திலிருந்து உன்னை விடுதலையாக்கும்படி உன்னோடு இருக்கிறேன் ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு வியாதி உன்னுடைய சரீரத்தை தாக்கிவிட்டது, அதிலிருந்து வெளியே வர முடியல. அந்த வியாதி உங்களை சிறுமைப்படுத்தி, வேதனைப்படுத்தி, பலவீனப்படுத்தி, வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அந்த நோய் உங்களை அடிமையாக்கி வைத்திருக்கிறது. அந்த வியாதி உங்களை வேதனைப்படுத்துகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த வியாதியின் பிடியிலிருந்து நான் உன்னை தப்புவிப்பேன். அது கேன்சர் வியாதியா இருக்கலாம், ஆஸ்துமா வியாதியா இருக்கலாம், அது உன் பாதிக்கப்பட்ட சிறுநீரகமா இருக்கலாம், உன் சரீரத்தை பலவீனப்படுத்தின ஒரு நோயாக இருக்கலாம், உன் உறுப்புகளை பாதித்திருக்கிற வியாதியா இருக்கலாம். நான் அந்த வியாதியின் பிடியிலிருந்து உன்னை தப்புவிப்பேன். இன்றைக்கு அது நடக்க போகிறது.